நம்ம கல்வி கடன் வாங்கலாமா? வங்கியில் வட்டி தள்ளுபடி செய்கிறதுனால ஒரு சில பேர் இதை நான் வாங்குகிறோன்னு சொல்கிறாங்களே, இதோட நிலை என்ன?
கல்வி கடன் வாங்கலாமா, அது மார்க் அடிப்படையில் கூடுமா அப்படிங்கிறத கேட்குறாங்க. இந்த கடனை பொறுத்த வரைக்கும் அது எந்த கடன் வேணுமானாலும் வாங்கிக்கலாம். தேவைக்காக நாம் எந்த கடனை வாங்குவதிலும் மார்க் அடிப்படையில் என்ன இல்லை, தவறு இல்லை. எது தவறுனா அதுல வட்டி வந்தா தவறு. அப்ப இன்னைக்கு நாம ஒரு தனிப்பட்ட ரீதியில ஒருத்தவங்கள்ட்ட போய் என்ன செய்யறோம், ஒரு மருத்துவ உதவிக்காக கடன் வாங்குறோம், திருப்பி கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி கொடுக்குறோம். கல்விக்காக வேண்டி கடன் வாங்குறோம், கொஞ்ச நாள் கழிச்சு போய் திருப்பி கொடுக்குறோம். மார்க் அடிப்படையில் தவறு கிடையாது. ஆனா வாங்கின தொகைக்கு இத்தனை நாளைக்கு இவ்வளவு சதவீதம் வட்டி கொடுக்கணும் என்று ஒருவர் தனிப்பட்ட முறையில் கடன் தரக்கூடியவர் சொல்வார்னா, அப்படியாக வட்டிக்கு கொடுக்கிற விதத்தில் வட்டிக்கு கொடுக்கிற முறையில் நாம் கடன் வாங்கக்கூடாது. அது ஒரு தனி நபர்கிட்டையும் வாங்கக்கூடாது, ஒரு வங்கியிலையும் வாங்கக்கூடாது, ஒரு அரசாங்கத்திடத்தையும் வாங்கக்கூடாது. வட்டி அப்படின்னு வந்துருச்சுன்னா அது தனி நபராக இருந்தாலும் சரி, ஒரு வங்கியா இருந்தாலும் சரி, ஒரு அரசாங்கமா இருந்தாலும் சரி, வட்டியோடு சேர்த்து கடன் வாங்கக்கூடிய நிலை இருக்கும்னா, நீங்க வாங்கின காசுக்கு திருப்பி தரும்போது இத்தனை ரூபாயை சேர்த்து தரணும், இத்தனை சதவீதத்தை கூட்டி தரணும்னு சொல்லி வட்டியை அதில் நிர்ணயித்து வாங்கக்கூடிய கடனாக இருக்கும்னா அந்த கடனை அது யாரு தந்தாலும் அறவே கூடாதுதான். சரிங்களா? அப்போ எப்ப கடன் வாங்கலாம் அப்படின்னா, வட்டிக்கு எப்ப வாங்கலாம்னா உயிரே போயிடும், உயிரே போயிடும். உயிரே போயிடும்னா வீட்டுல வீடு இருக்கு, அது 10 லட்ச ரூபாய்க்கு சொத்து இருக்கு, நகை அது இருக்கு, 20 பவுன் நகை உள்ள இருக்கு, இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, கொஞ்சம் கடன் தாங்களேன், வட்டிக்காக கொடுங்களேன், ஆப்ரேஷன் செய்ய வேண்டியிருக்கு, உயிர் விஷயம். இப்படி இல்லை, நகையெல்லாம் வித்தாச்சு, நம்முடைய செல்வம் எல்லாம் போயிடுச்சு, இதுக்கு மேல உள்ள வழியே இல்லை, உயிரை காப்பாத்தி ஆகணும். கடன் கேட்டா யாரும் கடன் தரத்துக்கு முன் வரல, வட்டிக்கு தான் கடன் கிடைக்குது அப்படின்னா இப்ப நம்ம வட்டிக்கு வாங்கி அந்த மருத்துவ உதவிகளை மருத்துவ சேவைகளை செய்து கொள்வதில் பிரச்சனை இல்லை. மார்க்கம் தடுத்திருக்கிற பெரும்பாவமாக இருக்கிற இந்த வட்டியை பொறுத்த வரைக்கும் உயிரே போயிடுங்கிற நிலையில் வேற வழியே இல்லை என்கின்ற பொழுது வட்டிக்கு கடன் வாங்கித்தான் நம்ம அதை நம்ம உயிரை காத்துக்க முடியும், நம்முடைய உறவினர்களோட உயிரை காத்துக்க முடியும் என்ற நிலை வரும் பொழுது அப்ப நம்ம வட்டிக்கு வாங்கினா பிரச்சனை இல்லை. இது இல்லாத, இந்த காரணம் அல்லாத வேறு எதற்காக வேண்டியும் வட்டிக்கு நாம் என்ன செய்யக்கூடாது, பணம் வாங்கக்கூடாது, கடனாக என்ன செய்யக்கூடாது, பெறக்கூடாது. சிலர் இதை என்ன செய்யறாங்கன்னா நியாயப்படுத்துறாங்க. என்ன நியாயப்படுத்துறாங்கன்னா, இது தனி நபர் ஒருவருக்கு கொடுக்கிற கடன் மாதிரி இல்லை, ஒரு அரசாங்கம் கொடுக்குது. ஒரு அரசாங்கம் என்ன பண்ணுது, பல திட்டங்கள் போடுது. அந்த திட்டத்தின் அடிப்படையில் என்ன பண்றாங்கன்னா, உதாரணத்துக்கு முத்துலட்சுமி அப்படிங்கிற பேர்ல ஒரு திட்டம் வருது. உங்க குழந்தை பேர்ல, பெண் குழந்தையா இருந்துச்சுன்னா ஒரு அமௌண்ட் என்ன செஞ்சிடும், கவர்மெண்ட்டு பேங்க்ல டெபாசிட் பண்றோம். அந்த டெபாசிட் பண்ண அமௌண்ட்டை அந்த பிள்ளைக்கு 18 வயசு ஆனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். எடுக்கும்போது சில லட்சங்களாக அந்த பணம் வரும். ஆனா அந்த கவர்மெண்ட் போடும்போது எவ்வளவு போட்டுச்சு தெரியுமா? ஜஸ்ட் 50,000 ரூபா தான் போட்டிருக்கும், அல்லது 20,000 ரூபா தான் அக்கௌண்ட்ல போட்டிருக்கும். அந்த 20,000 ரூபா 18 வருஷம் கழிச்சு லட்சமா வரும். எப்படி வந்துச்சு? வட்டி.
இப்போ கவர்மெண்ட் தர்றான் அப்படின்னா நேரடியாக நமக்கு மானியத்தை முழு தொகையாக தர்றான்னா பிரச்சனை இல்லை. ஆனால் கவர்மெண்ட்டுமே எப்படி தர்றான் அப்படின்னா உதவிங்கிற பேரில், திட்டம்ங்கிற பேரில், கடனுங்கிற பேரில் தரக்கூடிய அந்த பணத்தை பேங்கில் போட்டு வர்ற பணத்தில் நீ வட்டி சேர்ந்து வரும்ல, வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கோ, அதுதான் உனக்கான மானியம். வட்டி பெருகி வரும்ல, அதுதான் உனக்கான கடன், எடுத்துக்கோ என்று இப்படியாக மானியமாகவோ அல்லது கடனாகவோ தருவார்கள் என்றால் வட்டி தொடர்பாக கூடிய எதுவும் மார்க்கத்தில் தடுக்கப்பட்டதாக தான் இருக்குதுங்கிற காரணத்தினால் இது போன்ற கல்வி கடன்கள் அது வட்டி தொடர்பாக இருக்கிற காரணத்தினால் அது கூடாது, அதிலிருந்து தவிர்த்திருக்கணும். அதற்கு மாற்றமான வழிகள் எதுவோ அதை தேடுவதற்கு தான் முயற்சி செய்யணும் அப்படிங்கிறத சொல்றோம்.
الله أكبر الله أكبر.